பூம்புகார் அப்படின்ற இடத்துல காவேரி பூம்பட்டினம்லாம் சொல்கிறாங்க. இந்த அம்மா கண்ணகி அம்மா பிறந்தது வளர்ந்தது எல்லாம் அங்கிட்டு இருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப பெரிய பணக்காரவங்க, வணிகம் பார்க்குறவங்க, பயங்கரமான செலவில் பிரம்மாண்டமாக கல்யாணம்லாம் நடக்குது, நல்லா வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மாதவி அப்படின்ற அம்மா வந்து ஆடல் கலையில் வல்லவர். அவங்க வந்து ராஜா முன்னாடியோ யாரோ ஒரு வசதியானவர் முன்னாடியோ ஆடினதில் அவர் ஏதோ தங்க மாலை மாதிரி ஏதோ கொடுத்துட்றாரு, விலை உயர்வான ஒரு மாலையை கொடுக்குறாரு. அப்போ வந்து அவங்க அம்மா, மாதவியோட அம்மா வந்து ஏதோ ஒரு சேட்டையை பண்ணி வச்சிடுறாங்க. இந்த மாலையை வாங்குறவங்களுக்கு இந்த மாலை வந்து இவ்வளோ ரூபா மதிப்பு, இதை வாங்குறவங்களுக்கு என்னோடய மாதவியும் உண்டு, அந்த அம்மாவையும் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா ஏலம் போடுற மாதிரி ஏதோ பண்ணிடுறாங்க. டீட்டெயிலாம் படிக்கணும்னா நீங்களே படிச்சுக்கோங்க. சொல்கிறேன், நான் சும்மா சாதாரணமாக நாட்டுப்புற பொம்பளை நான் அதுக்கேற்ற மாதிரி சொல்கிறேன். அப்போ வந்து கோவலன் வந்து அந்த இடத்துல வந்து அவர் அதற்குரியவராக மாறுறாரு. ரெண்டு பேரும் வந்து கோவலன் அவர்களுக்கு சின்ன வயசு தான், கண்ணகி அம்மாவுக்கு சின்ன வயசு தான். இருந்தாலும் அவர் வந்து மாதவியோட அந்த ஆடல் பாடல், அந்த அம்மா இசை, வீணை இசைன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி அவங்களோட கலையில் வந்து மயங்கிட்டார். அவர் வந்து அந்த கலையில் மயங்கி அங்கேயே கடையாக கிடக்காரு. அவரோட சொத்துக்களை கூட அவரோட வீட்டில் வந்து ஆள் அனுப்பி இவங்க வீட்டிலேருந்து வேலையால் போய் போய் அந்த அம்மாட்ட கேட்பாங்க, கண்ணகி அம்மாட்ட. அந்த அம்மா கொடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மாதவியோட அம்மா வெள்ளையாக காட்டுறாங்க. இவங்கள என்னமோ காணல் வரின்னு ஒன்று பாடுறாங்களாம், காவேரி கரையில் தான் நினைக்கிறேன். தவறாக அர்த்தம் பண்ணிக்கிறாங்க. கோவலன் ஒரு பாடல் பாடுறாரு, அதை மாதவி தப்பாக அர்த்தம் பண்ணிக்கிறாங்க. மாதவி ஒரு பாடல் பாடுறாங்க பதிலுக்கு, அதை கோவலன் தப்பாக அர்த்தம் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோ நாள் அவங்க இருந்தாலும் ஒரு புளிப்புன்னு எல்லாருக்குமே வரும். மோகம் இதெல்லாம் வந்து மோகம் 30 நாள், ஆசை 60 நாள், 90 நாள் அப்படிம்பாங்கள்ல. இவங்க எவ்வளோ நாள் இருந்தாங்கன்னு அந்த டீட்டெயில் நமக்கு தெரியாது. இதுக்குன்னே பேராசிரியர்கள்லாம் படிச்சுட்டு வந்து நமக்கு சொற்பொழிவாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி மோகம் ஆசை எல்லாமே போய் ஏதோ ஒரு சாக்கு, ஏதோ ஒரு இது நமக்கு ரொம்ப அவங்க தேவை அப்படின்னு வரும்போது எந்த தவறும் கண்ணுக்கு முன்னாடி தெரியாது. தேவையில்லை அப்படின்னு தோணும்போது, சலிப்பு தட்டும்போது அவங்க எது பண்ணாலும் தப்பாயிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு திரும்பி அவர் கண்ணகி அம்மாவை தேடி வராரு. ஒன்றும் இல்லை, வீட்டில் செல்வம் இல்லை. சரி, இன்னி நல்லா வாழ்ந்த ஊரில் நம்ம இப்படி எதுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு நிறையா நேரம் அப்படி தான் போவாங்க. ரொம்ப கடன் கஷ்டம் ஆகும்போது அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போயிடுவாங்க. முதல் விஷயம் வந்து அங்கே தலை குனிந்து வாழ வேண்டியது இருக்கிறது. அடுத்து வாழ்வாதாரத்துக்கு எதுவும் இல்லாதனால அந்த மாதிரி போவாங்க. அந்த மாதிரி இவங்களும் கிளம்பி மதுரைக்கு வராங்க. நல்லா வாழ்ந்ததை ஃபுல்லாகவே சோழ நாட்டில் பிழைப்பதற்காக, அதாவது வாழ்க்கையை கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும், நிம்மதியாக இருக்கணுன்றக்காண்டி மதுரைக்கு வராங்க. அப்போ இவர் என்ன பண்ணுவார், இவரோ செல்வந்தர், எந்த வேலையும் பார்த்தவர் இல்லை. சினிமாவில் தான் காட்டுவாங்க மூடை தூக்குறது, விறகு உடைக்கிறது. அதுவும் அந்த காலத்தில் உடல் உழைப்பு வேலை எக்கச்சக்கமான வேலைகள் இருக்குது. அதனால அவருக்கு எதுவும் தோணலை பாவம். உடனே அப்பயும் பொண்டாட்டி தான் தன்னோட கால் சிலம்பை கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை போய் விற்றுட்டு வாங்க, நம்ம ஏதாவது தொழில் பண்ணுவோம் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு அதை எடுத்துக்கிட்டு அவர் விற்கிறாரு. ஒற்றை சிலம்பு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டு சிலம்பை எடுத்து கொடுத்துருக்கணும், அதுதான் முறை. ஒரு சிலம்பு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதில் உள்ள அது வந்து மாணிக்கப்பறல்கள் இருக்கிறதுனால விலை உயர்ந்தது, அந்த உள்ள கல்லுக்கு இருக்குதான் மரியாதைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரெண்டு சிலம்பையும் கலட்டி கொடுக்கறது தான் சரியான முறை. இப்போ நம்மளாம் ஒரு கொலுசு வைக்கிறோன்னா ரெண்டு கொலுசையும் தான் வைப்போம். அவங்க வந்து அந்த இடத்துல கவனக்குறைவாக ஒரு சிலம்பை கொடுத்துட்டாங்க. அவர் அதை எடுத்துகிட்டு போகிறார். ஒரு சிலம்புனாலே எல்லாரும் யோசிப்பாங்க, எங்கேயா கீழே கடந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா என்ன ஏது அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கிட்டு என்ன நடக்குதுன்னா, அரசன் வந்து அரசிக்கு வந்து பாண்டிய மன்னன் வந்து அரசிக்கு ஒரு சிலம்பு செய்ய கொடுத்துருக்காரு பொற்கொள்ளர்கிட்ட. அது பொற்கொள்ளர் தொலைஞ்சு போச்சா என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. பொற்கொள்ளருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சிலம்பு திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த இடத்துல ஏதோ உல்டா புல்டா நடந்துருச்சு. இவர் இந்த ஒத்த சிலம்போட சுத்த, அவர் வந்து சிலம்பு திருடு போயிடுச்சுன்னு சொல்ல, ஆனால் அரசியோட சிலம்புல வந்து முத்துப்பரல்கள், அவங்கெல்லாம் பாவம் ஏழைங்க, அரசர் வந்து ஏழை, அதனால் அது முத்துப்பரல். கண்ணகி அம்மா வந்து பெரும் பணக்காரங்க, அதனால் அதில் இருந்ததெல்லாம் மாணிக்கப்பரல். அப்போ வந்து இவங்க வந்து அந்த சிலம்பை உடச்சி பார்க்கல, அப்படி தோணாதுல யாருக்கும் உடச்சி பார்க்கணுன்னு தோணாது. சிலம்புன்னு நினச்சி அசால்ட்டாக உடனே பிடிச்சாங்க. இப்போ இவ்வளோ காலம் கழிச்சு நம்ம மடப்புறத்தில் காவலுக்கு ஒருத்தர் இருக்கார். அந்த அம்மா வந்து அவர் மேலே நகையை திருடிட்டாருன்னு பட்டம் போடுறாங்க. என்னம்மா செக் பண்ணாங்களா? இவ்வளோ காலம் ஆகிப்போச்சுல, கண்ணகி கதை எந்த காலத்துல நடந்தது, இவ்வளோ வருஷம் ஆகி இப்போ எவ்வளோ வசதி வாய்ப்பு வந்துருச்சு. கைரேகையை பார்க்கலாம், சிசிடிவி கேமரா பார்க்கலாம், ஆளுக்கு சாட்சி சொல்லுவாங்க, என்னென்னவோ இருக்குது. எல்லாத்தையும் விட்டு விட்டு போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தி ஆளையே காலி பண்ணாங்க. இந்த காலத்தில் அப்படி நடக்குது. அப்போ அந்த காலத்தில் மட்டும் அரசன் பார்வைக்கு எப்படி டக்குன்னு எல்லாமே புரிய வரும்? விசாரணை பண்ணுறது, இப்போ நீதிபதியே உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பொறுப்பும் ஃபஸ்ட்டு வேலை போலீஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வக்கீல் வாதாடணும். இதெல்லாம் நடந்து எல்லாம் கரெக்டாக ஆச்சுன்னா தான் நீதிபதி முடிவு எடுப்பார். நேரடியாக நீதிபதியே எல்லா வேலையும் பண்ண மாட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த காலத்தில் ராஜா என்ன பண்ணியிருப்பார், அந்த அவங்க காவலுக்கெல்லாம் இருக்காங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவர் கேட்பார். அது அரசியோட இதனால அவர் மரண தண்டனை கொடுத்துட்டார். சரிங்களா? இது வந்து குடியானவர்களோட கதை. அதே நேரத்தில் கற்பனை கலந்து எழுதப்பட்ட உண்மை கதைன்னு சொல்கிறாங்க. உண்மையில் நடந்ததை கற்பனை கலந்து எழுதியிருக்காங்க. எந்த இடம் கற்பனையாக இருக்குது, எந்த இடம் உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? அரசன் வந்து ஆராயாமல் சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போவே நமக்கு இவ்வளோ காலம் கழிச்சு நீதிபதிக்கு வந்து இவ்வளோ விஷயம் தேவைப்படுது. அவர் வந்து தீர்ப்பு சொல்லணும். அந்த தீர்ப்பு சொல்கிறதுக்கு அலசி கிலசி எல்லாம் கையில் கொடுக்கறதுக்கு போலீஸ் துறை, உளவியல், அப்புறம் கைரேகை நிபுணர், அதாவது தடயவியல், வக்கீல் இதுக்கு மேலே, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட்டு, வீடியோ கிளிப்பிங்கு இதெல்லாம் தேவைப்படுது. இப்போ அந்த காலத்தில் எதுவுமே இல்லை. அவரும் ஊருக்கு புதுசாக இருக்கார், யாருன்னே தெரில. ஒத்த சிலம்பு வச்சுருக்காரு. ரெண்டு சிலம்பு வச்சுருந்தா பரவாயில்ல, ஒரு சிலம்பை கையில் வச்சுருக்காரு. அப்போ என்ன செய்வாங்க, மரண தண்டனை கொடுத்தது ஓவர் தான். ஒரு சிலம்புக்காக அதை செஞ்சுருக்கக்கூடாது, விட்டுருக்கலாம். என்ன சொல்கிறது, அந்த எல்லையை விட்டு கடத்திருக்கலாம். எல்லையை விட்டு போ அப்படின்னு விசாரித்து பொண்டாட்டி பிள்ளை இருக்கா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேருமே நம்ம நாட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கலாம். அதை செய்யாமல் அவர் மரண தண்டனைன்னு ஒரு கோவத்தில் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமாட்டி அந்த அம்மா வராங்க. அவங்க தெரியல என்ன நடந்துச்சுன்னு. அப்புறம் வந்து தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. தெரியவும் ராஜா கிட்ட இந்த என்ன மாதிரி தலைவரி கோலமாக வராங்க. நானும் தலைவரி கோலமாக ஒரு விஷயத்துக்காக தான் சுற்றிட்டு இருக்கேன். என்ன சிலம்போட வந்து நீ எப்படி நீ என்ன ஒரு ராஜாவா ஆராயாமல் இப்படி தீர்ப்பு பண்ணியிருக்கியே அப்படின்ட்டு. அப்புறமாட்டி அப்போ ராஜாவை வந்து அது சாமானிய பெண் தானே, அதுகிட்ட ராஜா அப்படி பேசுவார், அப்படி பேசுகிறாரு. அதுக்கப்புறமாட்டி என்னோட பரல் என்ன தெரியுமா, மாணிக்க பரல் அப்படிங்கிறது அந்த அம்மா. அப்போ எங்களோட முத்துங்கவும் அவங்க சிலம்பை உடைக்கிறாங்க, இவங்க சிலம்பை உடைக்கிறாங்க, கண்ணகி அவங்க சிலம்பை உடைக்கிறாங்க. அது மாணிக்க பரலாக வெளியே வருது. அதோட மன்னனுக்கு அச்சோச்சோ ஒரு அநியாயமாக ஒரு அப்புராணியை வந்து கொல்ல சொல்லிவிட்டேமே அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியில் உயிரை விட்டுறாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் கண்ணகி அம்மாவுக்கு கோபம் குறையலை. அவங்க வந்து மதுரையில் இருக்கிற தீயவர்கள் பொற்கொள்ளர்கள் மெயினாக சொல்கிறாங்க. இதுக்கு இதே கோயம்புத்தூரில் ஒரு தடவை நோட்டீஸ் அடிச்சு இது கண்டனம் இதெல்லாம் பண்ணாங்க. அது எப்படி பொற்கொள்ளர்களை வந்து கெட்டவங்களாக காட்டுறது அப்படின்னு ஏதோ யாரோ பேசியிருப்பாங்க போல் ஏதோ. அதனால பொற்கொள்ளர்கள்லாம் அழிஞ்சு போகிற மாதிரி அந்த அந்த கதையை ஒரு மாதிரி நம்ம படிக்கலை, எல்லாமே கேட்குறதான். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம குடிமக்கள் படிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம், யாரோ மேடை ஏறி சொல்கிறாங்க, கேட்குறோம். நல்லவங்கெல்லாம் வாழ்ந்தாங்களாம். அப்போ மதுரையில் கண்ணகி அம்மா வந்து மதுரையை எரிச்சாங்க, நல்லவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க, தீயவர்கள் அழிஞ்சாங்கன்றாங்க. அப்புறம் பொற்கொள்ளர்கள் அழிஞ்சாங்க அப்படின்றாங்க, ஏதோ சொல்கிறாங்க. சரி, எப்படியும் அந்த அம்மா பூம்புகாரில் நல்லா வாழ்ந்து அவங்க வீட்டுக்காரு எல்லாருமே நல்லா ஜாலியாக இருந்துவிட்டு, அந்த அம்மா ஜாலியாக இருந்தாங்களோ இல்லையோ, நல்லாவே அவங்க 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 நாட்டில் அவங்க நல்லபடியாக வாழ்ந்துட்டு பஞ்சமொளைக மதுரைக்கு வந்து இங்கே வந்து இந்த மாதிரி அந்த அம்மா ஒத்த சிலம்பை எது கொடுக்கணும், ரெண்டு சிலம்பை கழட்டி கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துட்டாங்க. நடந்து போச்சு, கவனக்குறைவாக நடந்து போச்சு. கடைசியில் இந்த அம்மா வந்து பூசனுக்கு பழிக்கு ராஜாவை காலி பண்ணிட்டாங்க, அந்த அம்மாவை விதையாக்கி விட்டாங்க. சரிங்களா? ஆனால் இங்கே வந்து அறம் வந்து ஜெயிச்சிருச்சுன்றாங்க. இதில் அறம்லாம் நிறையா வருது. சரிங்களா? அப்போ கோவலன் வந்து கண்ணகியை விட்டுட்டு அந்த அம்மா கிட்ட போனதோ இல்லை இந்த அம்மா கிட்ட பொருளாதாரமே இல்லாமல் காலி பண்ணி வச்சதோ மேட்ரு கிடையாது. சரிங்களா? ராஜா வந்து தீர்ப்பு சொன்னதான் மேட்ரு. கோவலன் அவரோட அதை ஊழ்வினை வந்து உறுத்து வந்து என்னமோ சொல்கிறாங்களே, அந்த ஊழ்வினையெல்லாம் பழைய ஊழ்வினையெல்லாம் இல்லை, போன ஜென்மத்தில் செஞ்ச இதெல்லாம் இல்லை, இந்த ஜென்மத்தில் செய்கிறதுக்கு தான். சரிங்களா? முடிஞ்சிருச்சு. சரி, நீங்கள் அழிச்சது பாண்டிய நாட்டை தானே அழிச்சிருக்கீங்க, அப்போ நீங்கள் இங்கே தானே தங்கியிருக்கணும். பார்த்தா கோயிலை கொண்டு போய் கேரளாவில் கட்டுறாங்க. ஏன்னா பாண்டிய நாட்டில் கோயில் கூட இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. சரிங்களா? அப்போ பாண்டிய நாடு பலிகடா.
இவங்க இந்த மதுரைக்கு வராமே இருந்திருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? அவங்களுக்கு பெற்றவங்கன்னு இருக்காங்களா இல்லையா? கோவலனும் சின்ன பிள்ளை, கண்ணகியும் சின்ன பிள்ளை, பெரும் பணக்காரங்க. அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பெற்றவங்க எல்லாமே இருப்பாங்களா இல்லையா? அவங்க வந்து அவங்கக்கிட்ட தானே திரும்பி போகணும், எதுக்காக இங்கிட்டு திரும்பி வரணும்? அப்போ இந்த கதையை எழுதுன ஆளை என்ன செய்யணும்? ராஜாவாக இருக்கிறதுனால நம்ம சரி சரி தலையாட்டிக்கிறதா? சரி, அதோதையாவது விடுறாங்களா? மாதவி அம்மா நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைய மட்டும் துறவியாக வளர்ப்பாங்களாம். இது எந்த ஒரு நியாயம்? ஒரு குழந்தை பிறக்கும்போது அது அதோட விருப்பம் இல்லையா? இப்போ மாதவிக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சுல கோவலனோட சேர்ந்து வாழ்ந்ததுன்னு, அதே மாதிரி அந்த குழந்தைக்குன்னு ஒரு ஆசை இருக்குமா இல்லையா? இதை வந்து நம்ம எடுத்து இதில் நீதி, எந்த மாதிரியான நீதி இதில் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரில. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இப்போ இருக்கிற பெண்களை பாடாப்படுத்துகிறாங்க. இதை தான் வந்து பெரியாரும் குறை சொன்னது. உனக்கு பொண்டாட்டின்னு ஒன்று இருக்கத்தக்கனா, அதுவும் சின்ன வயசு காலகட்டம் அதெல்லாம். அப்படி இருக்கும்போது ஒரு பொருளாதாரத்தையே காலி பண்ணுற அளவுக்கு நீ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கியே அப்படின்னு அவர் கோவப்பட்டிருக்காரு. ஒரு தகப்பனாக கோவப்பட்டிருக்காரு. இன்றைக்கி இந்த வரதட்சணை கொடுமை, அதுவும் பணக்கார வீட்டு வரதட்சணை கொடுமை, அதை எடுத்து ஊர் உலகமே பேசி நிறையா வியூஸ் பார்த்து காசு சம்பாதிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.